அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஆஹ், Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி, இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினைந்தாம் தேதி வரைக்கும் யாரா ராஜான்னா நீங்க தான் ராஜா. சூப்பரா இருப்பீங்க, பிரச்சனையே கிடையாது. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எல்லாமே மறைமுகமா நடக்கும், ரகசியமா நடக்கும், நல்ல செலவுகள் வரும். குழந்தைகளுக்காக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கிறது, சுபகாரியங்கள் நடக்கிறது, வேற ஊருக்கு போறது, வேற நாட்டுக்கு போறது, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்குவது, ஏதாவது சின்னதா அடிபடும், அக்னி காயம், அதாவது என்னன்னு சொன்னா லைட்டா இந்த ஃபயர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால கால் ஏதாவது அடிபடுறதுங்கிற மாதிரி இருக்கும். பட் என்னன்னா மோரல்லஸ் வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு, அதுக்கு செலவுகள் ஓடும். மெயினாக பெண்களுக்கு தான் உடல்நிலைகள் பாதிப்பு வரும், மூத்த பெண்களுக்கு. அதை மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையாகவே நீங்கள் பார்ப்பீங்களே தவிர வேற பெருசாக ஒன்றும் பாதிக்கு இது சரியில்லை அது சரியில்லைங்கிற மாதிரி ஒன்றும் ஆகாது. So nothing really to worry. But இந்த ராசி லக்னத்திலேயே வந்து இப்போ சூரியன் புதன் சேருவார். அப்போ உங்களுக்கு மண்டை கஷாயம், மெண்ட டென்ஷன் ஆகிடும். Kanni ராசியில பிறந்த பல பேருக்கு மூளையில பிரச்சனை வரும், ஹெல்த்ல தலையில பிரச்சனை வரும், தலைவலி, மைக்ரேன் அட்டாக். சில பேருக்கு உடம்புல வந்து கால்சியம் பாதிப்பு அதிகமாக இருக்கும், அதனால கால்சியம் டோசேஜ்ல எடுக்க வேண்டியதாக இருக்கும். சில பேருக்கு ஏதாவது சின்னதாக போன் அடிபடும், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். கணவனாக இருந்தால் மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ வரும், மனைவியாக இருந்தால் கணவருக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். இதெல்லாம் பார்த்துக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை நடக்காம ரொம்ப தள்ளி போய் நடக்குதுன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். அது வரைக்கும் இன்ஃபேக்ட் நம்ம போய் பேர போராடணும், வெயிட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில இடங்கள்ல லஞ்சம் கொடுத்து தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். ரியாலிட்டி என்னவோ ப்ராக்டிக்கல் என்னவோ அதான் பேசுகிறேன். எந்த இடத்துலையும் வந்து இல்லை அப்படிலாம் கொடுக்காமலாம் நடக்குதுன்னா எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக நான் ஃபிசிக்கலாக பார்க்குற வரைக்கும், நிறைய கேள்விப்படுற வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
இந்த கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஒரே விஷயம் தான் நடக்குது. கவர்மெண்ட் அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால கவர்மெண்ட் அதிகாரிகள் லஞ்சத்துல பிடிபடக்கூடிய வாய்ப்புகள், மெயினா மெடிசன் துறை, அதே மாதிரி ஹாஸ்டல் பேஸ்டு துறைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மளிகை உற்பத்தி சார்ந்த foods, food corporation of India அந்த ஏதாவது இஷ்யூ வரலாம். Sometimes even what you call medicine சம்பந்தப்பட்ட துறைகளில் கண்டிப்பாக பாதிக்க வரலாம். சில வேளை ஃபார்மாலேயே பிரச்சனை வரும். ஸோ Kanni யில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஒரு மாசத்துல இதுதான் கவனமா இருக்கணும். ஆனால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் ஒருத்தர் கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க. நிறைய பேருக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும். இந்த நிறைய விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும். திறமை என்னன்னு கண்ணுக்கு தெரியக்கூடிய பிராப்தம். ஆனா சர்ச்சையில மாட்டக்கூடாது, ப்ரெஷர் வரும், நெகட்டிவிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். உங்களை சுத்தி நடக்கிறது எல்லாமே இப்படி இருக்கேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணும். இப்போ பெரிய பாதிப்பு சுத்தமா சரியில்லைன்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, தைரியமா இருங்க. பொறுமையா இருந்து ஒரு விஷயத்த ஜெயிக்கிறது தான் அதுல சாமர்த்தியம். அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போதும். வேற பெருசா நெகட்டிவிட்டியா ஒன்றும் சரியில்லைன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் பார்த்தோம்னா Kanni க்கு ஃபிஃப்டீன்த்துக்கு அப்புறம் தான் ப்ரெஷர். ஃபிஃப்டீன்த்துக்கு முன்னாடி பிரச்சனைலாம் ஒன்றும் பண்ணாது, ஓரளவுக்கு மேனேஜபிளா இருக்கும். ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் தான் ஏற்படுறது. அமோகமான ஒரு டைம் பீரியட். வீட்டில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் Kanni க்கு சாப்பாடு கிடைக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எழுபத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.